சிந்தனையாளர்களே, அறிஞர் பெருமக்களே, சிந்தனையைத்தான் இப்பொழுது நாம் உயர்வாக மதிக்க வேண்டிய காலம் வந்து. ஒவ்வொருவரும் பல சிக்கல்ல, வாழ்க்கை சிக்கல்ல அகப்பட்டு கொண்டு தவித்து கொண்டுதான் இருக்காங்க. ஆனா இந்த சிக்கல் எப்படி வந்தது, அது எப்படி போக்கிக் கொள்ளலாம் என்று உட்கார்ந்து சிந்தித்து அதற்கு முடிவு காணும் பழக்கம் இல்லை. அதனால சிக்கல்களையே அனுபவித்துக் கொண்டு அதிலேயே மனம் செயல் எல்லாம் ஈடுபட்டு இருப்பதனால சிக்கல்கள் நாளுக்கு நாள் பெருகி கொண்டுதான் இருக்குதே தவிர குறையல. அன்பர்களே, ஏதோ வந்தோம், உட்கார்ந்து ஏதோ பேசினாங்க, கேட்டோம், எல்லாம் கேட்டுக்கிட்டு அந்தாண்ட போனா அவ்வளவும் போடும். அதல்ல இந்த கூட்டத்தினுடைய கருத்து. இங்க என்ன சிந்தனையாளர்களுடைய கருத்தெல்லாம் தொகுத்து கொடுக்குறாங்கன்னு கேட்டுக்கொண்டு போய் வாழ்க்கையில பயன்படுத்துறதுக்கு தினந்தோறும் வாழ்க்கையில. ஆனா இங்க சொல்றதெல்லாம் செய்ய முடியாததை எடுத்து காட்டுறதில்லை, தவறான கருத்துக்களை கொடுக்கறதில்லை. உண்மையான நடைமுறைக்கு ஏற்றதும் அவரவர்கள் அறிவாலும் செயலாலும் செய்ய முடிந்ததை செய்யவும் உண்மையாகவே பயன் பெறவும் ஏற்ற அறிவுரைகளையும், அதாவது பழக்கத்தையும், போதனை சாதனை இரண்டையுமே தருவதற்கு ஏற்ற ஒரு நிறுவனம் தான் நமது உலக சமுதாய சேவா சங்கம். இப்போ ஐந்தொழுக்க பண்பாட்டில் ஐயா விவரமா சொல்லிட்டார். பெரிய அளவில் ஐந்து ஒழுக்கங்கள் என்ன தனி மனிதனுக்கு வேண்டும்னு. ஐந்து ஒழுக்கத்தையும் ஒன்றாக மனதில் வைத்துக்கொண்டு நீங்க ஆராய்ச்சி செய்து அதன்படி ஒன்று ஒன்றா நடக்கிறது சிரமம்தான். ஏன்னா நாம் அது கேட்கறத விட மறக்கிறது தான் நம்ம ஈஸி. கேட்டுக்கொண்டே இருப்போம், மறந்து கொண்டே இருப்போம். அந்த மாதிரி இருக்கிறதுனால மறக்க முடியாததும் மறுக்க முடியாததும் உள்ள உண்மைகளை உங்களுக்கு விளக்கி கொடுக்கிறோம். அதை அப்படியே மனதில் பதிய வைத்துக் கொண்டு சுலபமாக செயல்முறையில பழகலாம். பழகி பார்த்தீங்கன்னா உங்கள் உடலுக்கும் உள்ளத்துக்கும் முதல்ல ஒரு அமைதி ஏற்படும், குடும்பத்துக்கு ஒரு அமைதி ஏற்படும், நாட்டுக்கும் உலகத்துக்கும் ஒரு பெரிய லாபம். அத்தகைய ஐந்தொழுக்க பண்பாட்டை எல்லாரும் உணரவும் திருத்திக் கொள்ளவும் ஏற்றவாறு ரெண்டே ஒழுக்கமாக அதை சுருக்கி கொடுக்குறோம். சுலபமாக தெரிந்து கொள்றதுக்கோ சுலபமாக பின்பற்றுவதற்கோ. அவை என்ன? என் வாழ்க்கையில யாருக்கும் உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தர மாட்டேன், ஒரு உறுதிமொழி. அவ்வளோ நம்ம செய்ய வேண்டியது செய்து கொண்டு இருக்கோம். ஆனா அது நம்முடைய நன்மைக்காகவும் சிக்கல்கள் தீரவும் வாழ்க்கை வளத்துக்காகவும் செய்யலாம். ஆனா அதற்காக பிறருடைய மனமும் உடலும் வருந்தாத பார்த்துக் கொள்ளணும். இது ஒண்ணு. வருத்தப்படுபவர்களுக்கு, அதாவது துன்பப்படுபவர்களுக்கு என்னாலான உதவியை செய்வேன். ரெண்டாவது, எல்லாருக்கும் சிந்திக்க வயது உடையவர்கள், குடும்பத்துல லாப நஷ்ட கஷ்ட இவைகளெல்லாம் அனுபவிக்கிறவங்க, நீங்க சிந்திச்சு பாருங்க, இது சிரமமா? யாருக்கும் உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தர மாட்டேன், என்னால் இயன்ற வரையில பிறர் துன்பத்தை போக்குவேன், முடிந்த வரையில் தான். இது செய்ய முடியாதா? இதை பின்பற்றினால் உலகம் எப்படி இருக்கும்? நீங்களா ஒரு கற்பனை பண்ணீங்க. ஒவ்வொருவரும் இதே போல உறுதிமொழி எடுத்துக்கொண்டு வாழ்க்கையை நடத்துறாங்கன்னு வச்சுக்க, உலகம் எப்படி இருக்கும்? பொதுவா நம்ம வழக்கப்படியா சொல்ற வார்த்தை என்னன்னா, சொர்க்கம் போல இருக்கும்னு வாங்க. இந்த சொர்க்கத்தை நம்பிதான் இந்த உலகம் கெட்டு போச்சு. சொர்க்கம் எப்ப வரும்? செத்த பிறகு கிடைக்குதுன்னு சொல்றோம். யார் செத்த பிறகு சொர்க்கத்தை அனுபவிச்சுட்டு வந்து உலகத்துக்கு செய்தி சொன்னவன் இது வரைக்கும்? இதுல எவ்வளோ தடுமாற்றம் இருக்குது பாருங்க, எவ்வளவு ஏமாற்றம் இருக்குது. அப்படி சொல்லி சொர்க்க நரகத்தை சொல்லியே பிழைக்கக்கூடிய குடும்பங்கள் எல்லாம் கடவுள் என்ற ஒரு உண்மையான ஒரு மகாசக்திய மறைச்சிட்டாங்க.
அருவம்னு சொல்றான், ஆனா உருவத்துல பொம்மையை போல வச்சு இதான் இந்த கடவுள் அந்த கடவுள். இப்ப நீங்க என்ன செய்யணும்? எதிர்காலத்துல அவன் எல்லாரும் சேர்ந்து ஒரு மகாநாடு நடத்தணும். ஒவ்வொரு மத தலைவர்களையும் 10 கும்பிடு போட்டு கூப்பிட்டு வரணும். உட்கார வச்சு, ஐயா நீங்கள் எல்லாரும் கூடி ஒரு சிந்தனை செய்து உலகுக்கு ஒரு முடிவு தரணும். ரெண்டு விஷயத்துல அந்த முடிவு வந்துட்டுனா அது மற்றவங்களோட உங்களுக்குத்தான் பொறுப்பு அதிகம். என்ன, உலகத்துக்கு கடவுள் ஒன்றா பலவா? ஒரு கேள்விக்கு பதில். கடவுள் என்பது ஒன்றா பலதா? ஒன்றுதான் என்று நீங்க தீர்மானம் செய்து கொண்டால் எந்த மகாசக்தியை பிரபஞ்சத்துல கடவுள் என்று ஏற்றுக்கொள்ளலாம்? ரெண்டாவது கேள்வி. இந்த ரெண்டுக்கும் பதில் சொல்லிட்டீங்கன்னா மதங்கள் ரெண்டு இருக்கும், அப்புறம் கடவுள் ஒன்றாய் போச்சு. அப்போ அந்த மாதிரியான சிந்தனையும் செயல்முறையும் இனி உலகத்துக்கு அவசியம். போனது போச்சு, வந்தது வந்தோன்னா நாம பாட்டுக்கு நேற்று செய்ததே இன்னைக்கு செய்திருக்கோம். நம்ம கோயில்களில் அங்க பிரதட்சணம்னு ஒன்று வச்சிருக்காங்களே இல்லையா? என்ன அர்த்தம்? முள்ளுலையும் கல்லுலையும் பிறண்டுட்டு போறாங்களே. அப்படி எத்தனை நாள் பிறந்தாலும் நீங்க எழுந்து நடந்தாலே ஒழிய இடத்தை சேர முடியாது, கடக்க முடியாது. அதனால எழுந்திருப்பா சொல்லி எழுப்பி நடக்க வச்சு காண்பிக்கிறாங்க. அதுபோல நாமும் முன்னைய போல எப்பவும் பிறந்துகிட்டே இருக்கிறோம், அங்கேதான் இருக்கிறோம். முள்ளு பொக்குது, கல்லு பொக்குது, அது எழுந்து நடக்கணும்ன்றது இல்லை. அந்த மாதிரி இல்லாத இனிமே ஒவ்வொருவரும் சிந்தனை செய்யுங்க. எனக்கு உண்மையிலேயே சிலர் தப்பில்லாத கஷ்டமே இல்லாத கூட கஷ்டமா எடுத்துக்குவாங்க. ஏன், யாரையோ பார்த்து 2 கார் வச்சிருக்காங்க, என்கிட்ட ஒரே கார் தான் இருக்கு, இது ஒரு வருத்தம். அவன் 2 கார் வச்சுக்கிட்டு படுற கஷ்டம் இவனுக்கு தான் தெரியுமா? தெரியாது. அதே போல பிறரை பார்த்து அப்படி எனக்கு இல்லையே என்ற ஒரு குறைபாடு படுறது அப்படி ஒரு குறைபாடு. இந்த மாதிரி அறிவின் குறைபாட்டினால இருக்கக்கூடியதெல்லாம் தள்ளிடுங்க. உண்மையான குறைபாடு என்ன?
செல்வ வளம், உடல் நலம், நட்பு குடும்பத்துல, வெளியில, இதெல்லாம் அவசியம் தானே. இதெல்லாம் கெடாம பார்த்துக்கணும்னு சொன்னா நான் எப்படி நடந்து கொள்ளணும்? இது ஒன்றும் சிரமம் இல்லை. நீங்க சிந்தனை செய்தா கட்டாயம் அந்த சிந்தனையில தெரிஞ்சு கொள்ளலாம். என்ன விடை வருதோ அந்த விடையை மனதில் வைத்துக்கொண்டு செயல்படுத்தி பார்க்கணும். இப்ப நான் சொன்ன பிறர் உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தர மாட்டேன் கேட்டுக்கிட்டு அதான் தெரிஞ்சுக்கிட்டனே போதும் இங்க போனீங்கன்னா இந்த கேட்டு தாண்டறதுக்குள்ள அது போயிடும், மறந்துடும். நீங்க என்ன செய்யணும், இந்த நிமிஷத்துல இருந்து இதை நான் பழக்கத்துக்கு கொண்டு வரணும் வாழ்க்கையில. அந்த முடிவும் கூட எடுங்க. எப்படி, எங்க பழகிறது? உங்க குடும்பமே பழகிறதுக்கூடிய பள்ளிக்கூடம். 4 பேர் இருப்பீங்க, 6 பேர் இருப்பீங்க. இந்த 4 பேரையும் ஒவ்வொருத்தரா மனதில் நினைச்சு பாருங்க. எவ்வளவோ அருமையான நட்பு என்னுடைய சொந்தக்காரர், அம்மா அல்லது கணவன் மனைவி, எவ்வளோ உறவுல உயர்ந்தவர்கள். அவருக்கு நான் துன்பம் கொடுக்கலாமா? கூடாது, கொடுக்கவே மாட்டேன். இப்படி ஒவ்வொருத்தரா நினைச்சு அந்த உறுதி எடுத்துக்கொள்ளுங்க. மனதுக்கும் உடலுக்கும் ஒரு துன்பமும் கொடுக்க மாட்டேன். இந்த அவங்கள பார்க்கிற போதெல்லாம் இந்த எண்ணம் வருமா இல்லையா? அதான் ஒரு முடிவு எடுத்தா அந்த முடிவுல என்ன என்ன கூட நினைக்கிறோமோ அதை எப்ப நினைச்சாலும் அந்த முடிவு எடுக்கிற போது அதுவும் வரும். அதுக்கு ஒரு கதை சொல்லுவாங்க. யாரோ ஒருவன் சும்மா வீணா எனக்கு உடம்பு நல்லா இல்லை மருந்து கொடுங்கன்னு டாக்டர் போய் அடிக்கடி வற்புறுத்துவானான். தொந்தரவு பொறுக்க முடியாத நான் கொடுக்குறோம்னா நாளைக்கு வா சொல்லிட்டார். நாளைக்கு போன உடனே ஒரு மருந்தை, மருந்துன்னா மருந்தை போல ஒரு டப்பாவில் போட்டு கொடுத்து, இது சாப்பிடு, ஆனா எடுத்து வாயில போடும்போது குரங்குன்ற நினைவு வரக்கூடாது உனக்கு சொல்லிட்டான். அது எப்ப போனா மேல ஒரு உண்டை, சின்ன உண்டையா இருக்குது மருந்து, அது எடுக்கிறான், ஐயோ குரங்கு. அந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிற போது ஒரு நினைவை, அதுக்கு உரிய நல்ல நினைவை இணைச்சு வச்சுட்டோம்னா எப்பொழுதும் அந்த முடிவு எடுக்கிற போது, அந்த செயலில் வரப்போது அந்த நினைவு வரும். அதுபோல நீங்களும் ஒவ்வொருவரையும் பார்த்து உள்ளத்தால முடிவெடுத்துக் கொள்ளணும். எனது கணவர் இனிமே அவருக்கு எந்த துன்பமும் கொடுக்க மாட்டேன். என்னுடைய மனைவி இனிமே கணவருக்கு எந்த துன்பமும் கொடுக்க மாட்டேன். குழந்தை, அம்மா, அப்பா, இப்படி உங்களுக்கு நெருக்கமானவர்கள் வரையில ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொண்டு பழகுங்க. ரொம்ப சிரமமா இருக்குமா? நஷ்டமாகுது. நஷ்டமும் இல்லை, கஷ்டமும் இல்லை. சிலர் நினைப்பீங்க, நீங்க என்ன சன்னியாசி போல இருக்கீங்க, நாங்களெல்லாம் குடும்பத்துல குழந்தை குட்டியை வச்சுக்கிட்டு படுற பாடு உங்களுக்கு என்ன தெரியும்? உள்ள பார்த்து அது வேற கேள்வி வந்துட்டே இருக்கு. நானும் உங்களை போல குடும்பம் நடத்தினவன் தான், குடும்பத்தில் இருக்கிறவன் தான். ஆனா இப்போ அந்த குடும்பத்துல இருந்தவங்க இறந்துட்டாங்க, அவ்வளவுதான். அதனால குடும்பத்துல உள்ள எல்லா அனுபவமும் எனக்கு தெரியும். எல்லா அனுபவம்னா எல்லா வகையான சிக்கல்களும் நான் அனுபவிச்சிருக்கேன் குடும்பத்துல. மேல்நாட்டுல ஒரு நாள் இப்படிதான் பேசிட்டு இருக்க போது, ஐயா நீங்கள் தனியா ஒரு சன்னியாசியா இருக்கீங்க, இவ்வளோ தெளிவா பேசிட்டு இருக்கீங்க, நாங்களெல்லாம் குடும்பத்தவர்கள் இந்த கட்டுப்பாடுகள்லாம் இருக்க முடியுமா? இல்லைம்மா, நான் கூட குடும்பத்தவர் தான். ஐயோ, நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா? ரெண்டுன்னு. ஐயோ ஐயோ ஐயோ, எப்படி சமாளிக்கிறீங்க? பெரிய ஆச்சரியம். அதுக்கு மேல நான் சொல்லிட்டேன், அவங்க ஒருத்தர் ஒருத்தர் சமாளிக்கிறதுக்கு விட்டுட்டேன். அந்த மாதிரி சிரமம் இல்லாத, சிரமப்படாத, அந்த சிரமத்தினுடைய கஷ்டம் தெரியாத பேசுறேன் நான். குடும்பத்தில் இருந்து மனைவிகள், பெற்றோர்கள் இவர்களோட இருந்து எல்லா அனுபவமும் பெற்றுதான் அந்த அனுபவத்தினுடைய சாரம் தான் சொல்றேன் உங்களுக்கு. ஒரு வாரம் நீங்க ஒரு முதல்ல ஒரு பரீட்சார்த்தமா யாருக்கும் துன்பம் தருவதில்லை என்று அதுவே உறுதிப்பாடா வச்சுட்டு ஒரு வாரம் இருந்து பாருங்க. அந்த குடும்பத்தில் உள்ளவங்கெல்லாம் அவங்கள தெய்வமாக போற்ற ஆரம்பிப்பாங்க. அந்த அளவுக்கு மனமாற்றமும் ஒரு மதிப்பும் அந்த குடும்பத்திலேயே ஏற்பட்டுரும். அதை விட என்ன வேணும்? இந்த பழக்கம்தான் வேற எங்க போனீங்கன்னாலும் அங்கேயும் அதே பழக்கம்தான் வரும். இது பழக்கம் பண்பாடாக மாறிவிடும், அதான் இயல்பாக மாறிவிடும். அப்படி மாறி போச்சு உலகமெல்லாம் என்றால் எப்படி இருக்கும்? சிம்பிள் மெத்தடு, ரொம்ப லேசான முறை. இதை பயிற்சி பண்ணா உலகத்துக்கு எவ்வளவு நல்லதா இருக்கும். இதுக்காக காலேஜ் போக வேண்டியதில்லை, யூனிவர்சிட்டி போக வேண்டியதில்லை, படிக்கிறதுக்கும் பழகிறதுக்கும். உங்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய அறிவு போதும், சிந்தனை போதும், உறுதிமொழி போதும், வாய்ப்புகள் போதும். இதை இன்று இவ்வளவு தூரம் வந்து நீங்க இங்க உட்கார்ந்து இருக்கிறதுக்கு இந்த ஆராய்ச்சி எடுத்துக்கொள்ளுங்க. நீங்க போகும்போது இந்த முடிவோட போங்க. இனிமே நான் யாருக்கும் மனதுக்கும் உடலுக்கும் துன்பம் தர மாட்டேன், துன்பப்படுபவர்களுக்கு உதவி செய்வேன். அந்த மாதிரி சந்தர்ப்பம் வர்ற போதெல்லாம் உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கு என்னுடைய நினைவு வரும் இல்லையா? அப்படி சொல்லியிருக்காரு, அது செய்யக்கூடாது. அப்போ நானும் உங்களுக்கு உதவியாக, மானசீகமாக உங்களுக்கு உதவியா இருப்பேன். அத்தகைய முறையில ஒவ்வொரு வாழ்க்கையில நன்மையான முறையை பின்பற்றி பயனடைந்து, நீங்கள் பயனடைந்து விட்டால் உங்க குழந்தைகளெல்லாம் எப்படி இருக்கும்? இனி பிறக்கக்கூடிய குழந்தைகளெல்லாம் எப்படி இருக்கும்னா, கருவில் திருவுடையார், அங்கேயே அறி பெருமைப்படத்தக்கதாக இருக்கும். அப்படி குடும்பம் தழைக்கணும், ஒவ்வொருவரும் வாழணும், உலகம் தழைக்கணும். இப்போ உலகத்துல சிந்தனை இல்லாத எத்தனை போர் நடந்து போச்சு பாருங்க இந்த உலகத்துல. உங்களுக்கு கொஞ்சம் தான் தெரியும், எனக்கு நேரடியாக 2 போர் தெரியும். அந்த 2 போர்ல நடந்த ஒரு சீரழிவு சொல்லவே முடியாது. அதுல நானும் பல கஷ்டங்களை பட்டிருக்கேன்.
இவ்வளவு ஆசிரியர்கள், அறிவில முழுமை பெற்றவர்கள், விஞ்ஞானிகள், மெஞ்ஞானிகள், தத்துவ ஞானிகள் உள்ள இந்த உலகத்துல இதுவரையில போர் என்பது தேவைதானா மனிதனுக்குன்னுட்டு யாராலும் கேள்வி எழுப்புனாங்களா? எழுப்பினால் அதான் சிந்தனை. கேள்வி எழுப்பி இருந்தா கட்டாயம் அது மேல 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 அந்த கேள்வி அழுத்தமாகி அதுக்கு பதில் தரணுன்றதுக்கு பலராண்ட கூடி ஆராய்ந்து இவ்வளவு காலம் முடிவு வந்திருக்கும். நல்லா கவனிச்சு பாருங்க. போர் தேவைதானா? யாருக்கு தேவை போர்? ஆயுதம் விற்கிறவனுக்கு போர் நடந்தனா ஆயுதம் வாங்குவாங்க, அதுக்காக மெயின்டைன் பண்ணிட்டு வர்றோம். ஆகவே இந்த ரெண்டே ஒழுக்கத்தை பின்பற்றி நாம் உயரலாம்.